ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நம்ம திருக்குறள் சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு அதிகாரமா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 18வது அதிகாரமான நட்பாராய்தல். நட்பாராய்தல்னா என்ன? நம்ம நண்பர்களா யாரை தேர்ந்தெடுக்க விரும்புறோமோ அவர்களோட குணநலத்தை நன்றாக ஆராய்ந்து அறிந்து கொள்ளுதல் தான் நட்பாராய்தல் அப்படிங்கிறது. நட்பாராய்தல் அதிகாரத்துல நம்ம நண்பர்களை எப்படி சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வள்ளுவர் அழகா சொல்லியிருப்பாரு. உள்ள குறளை பார்த்து நம்ம ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாம். முதல் குறள், நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்ட பின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. இப்ப நம்ம ஒருத்தரை நண்பர்களா ஆக்குறோம், ஆனா அவரை பத்தி என்ன ஏது அவரோட குணநலம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காமலே நம்ம அவர்களை நண்பரா ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை விட கேடு தர்றது வேற எதுவுமே கிடையாதான். அப்படி நம்ம நண்பர்களா ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் அவரோட உண்மையான குணநலம் என்ன அப்படிங்கிறது தெரிய வருது அப்படின்னா, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த நட்பை கைவிட முடிவதில்லை அப்படின்னு சொல்றாரு. நாடாது நட்டலிற் கேடில்லை. நாடாது அப்படின்னா நன்றாக ஆராயாமல், நட்டலிர் நட்பு கொண்டோம் அப்படின்னா அதை விட கேடு வேற எதுவும் இல்லை. நாடாது நட்டலிற் கேடில்லை, நன்றாக ஆராயாமல் நட்பு செய்வதை விட கேடில்லை. நட்ட பின் அப்படி நம்ம ஒரு நண்பர்களை ஆனதுக்கு அப்புறம் வீடு இல்லை. வீடு இல்லை அப்படின்னா வீடு கூட்டல் இல்லை அப்படின்னு பிரிச்சு படிக்கணும். வீடு அப்படின்னா விடுதல், விடுதல் இல்லை நட்பாள்பவருக்கு. நட்பாள்பவருக்கு அப்படின்னா நட்பை கை கொள்ள விரும்புவருக்கு. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களால அந்த நட்பை கைவிட முடியதில்லை அப்படின்னு சொல்றாரு. நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்ட பின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. இரண்டாவது குறள், ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறைத்தான் சாம் துயரம் தரும். அதாவது நம்ம இந்த மாதிரி ஒரு நண்பரை ஆராயாமலே ஒரு நண்பரை யாருன்னு சொல்லி முடிவு பண்றோம் அப்படின்னா கடைசி நம்மளோட முடிவு என்ன ஆகுமா? சாகுற அளவுக்கு பெரும் துன்பத்தை தந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அவர் மறுபடி மறுபடி என்ன சொல்றாரு? நம்ம நண்பர்களை எப்பவுமே அவங்களோட குணநலம் என்னன்னு தெரிஞ்சு ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் அவங்க கூட பழக்க வழக்கத்தை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான், அதாவது ஆராய்ந்து கொள்ளாதான் கேண்மை, கேண்மைனா நட்பு. பல பல வகையாலும் ஒருவனை பற்றி ஆராய்ந்து தெளிந்த பின் கொள்ளாத நட்பானது கடைமுறை, கடைமுறை அப்படின்னா முடிவில், கடைசியில் தான் சாம் துயரம் தரும். சாம் துயரம் அப்படின்னா சாக வேண்டிய அளவுக்கு நமக்கு துயரத்தை தரும். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறைத்தான் சாம் துயரம் தரும்.
மூன்றாவது குறள், குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனமும் அருந்தியாக்க நட்பு. நம்ம நண்பர்களை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல அவருடைய குணநலம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது அவர் உயர்ந்த குடியில் பிறந்தவர்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இங்க உயர்ந்த குடி அப்படின்னு அவர் சொல்றது எதை அப்படின்னா, உயர்ந்த ஜாதியில பிறந்தவர் அப்படிங்கிறத அவர் இங்க குறிப்பிடல. உயர்குடி அப்படின்னா ஒழுக்கம், உண்மை, நாணம் இந்த மூன்றிலும் நிலை தவறி நடக்காதவங்க தான் உயர்குடியில் பிறந்தவர்கள். அப்படிப்பட்ட உயர்குடியில் அவன் பிறந்திருக்கானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். முதல்ல அவனோட குணநலம் என்ன, அடுத்து இந்த உயர்குடியில் பிறந்திருக்கானா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் குற்றமும், அவனோட குற்ற குறைகள் என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். அதுக்கடுத்து குன்றா இனமும். குன்றா இனமும் அப்படின்னா அவன் கூடயே இருக்கக்கூடிய நண்பர்கள் அவனோட தான் இருக்கிறாங்களா, கொஞ்ச நாள் கழிச்சு அவனை விட்டு விலகி போயிடுறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். இப்படியெல்லாம் ஆராய்ச்சி செய்துதான் நம்ம ஒருத்தங்க கிட்ட நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம என்ன நாலு விஷயத்த பார்க்கணும்? ஃபர்ஸ்ட் அவருடைய குணம், அப்புறம் அவருடைய உயர்ந்த குடி, அப்புறம் அவர்கிட்ட ஏதாவது குற்றம் குறை இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு லாஸ்டா குன்றா இனம், அவன் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் எப்போதுமே அவனை சூழ்ந்து இருக்கிறாங்களா இல்லைன்னா அவனை விட்டு விலகி இருக்கிறாங்களா அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்யணும். அப்படி பண்ணிதான் நம்ம ஒருத்தங்க கிட்ட நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனமும் அருந்தியாக்க நட்பு. நான்காவது குறள், குடிப்பிறந்த தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொள்ளல் வேண்டும் நட்பு. குடிப்பிறந்த, இவர் அடிக்கடி நிறைய குறள்ல இந்த மாதிரி உயர்குடி அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பாரு. அந்த உயர்குடிக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நீங்க தெளிவா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒழுக்கம், உண்மை, நாணம் இந்த மூன்றுக்கும் நிலை தவறி நடக்காதவர்கள் தான் உயர்குடியில் பிறந்தவர்கள். அப்ப இதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உயர்ந்த குடியில் பிறந்தவனும், இதுலயும் அவர் வந்து நட்பாக்கி கொள்றதுக்கான அந்த ரெண்டு கேரக்டரிஸ்டிக் தான் சொல்றாரு. ஒண்ணு, அவன் உயர்ந்த குடியில் பிறக்கணும். இன்னொன்னு, யாராவது ஒரு இவர் ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு மத்தவங்க ஏதாவது நம்மளை பார்த்து சொல்லிருவாங்களோ அப்படின்னு பயப்படுறவாங்கல்ல, அவங்கள இந்த ரெண்டு குணநலன் இருக்கிறவங்கள நம்ம ஏதாவது பொருள் கொடுத்தாவது அவங்கள நம்ம வந்து நண்பர்களா ஆக்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நம்ம மத்தவங்க ஒரு பழி சொற்கள் சொல்றதுக்கு யார் வெக்கப்படுறானோ அவன் ஒருத்தன் தான் எந்த வித தப்பும் பண்ண மாட்டான். அப்படி தப்பு பண்ணாதவங்களை நம்ம ஃப்ரெண்டா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாமும் கொஞ்ச நாள்ல அவங்களோட குணநலம் அப்படிங்கிறது நமக்கும் வந்துடும். அதனாலதான் வள்ளுவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நல்ல குணநலங்கள் இருக்கிற ஒருத்தனை நம்ம நண்பர்களை ஆக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையும் மேன்மை அடையும் அப்படிங்கிறதா சொல்ல வர்றாரு.
குடிப்பிறந்த தன்கண், குடிப்பிறந்த அப்படின்னா உயர்ந்த குடியில் பிறந்தவனும், தன்கண் பழி நாணுவானை அப்படின்னா ஏதாவது பழி சொற்களுக்கு வெட்கப்படுகின்றவனை கொடுத்தும் கொளல் வேண்டும். எந்த ஒரு பொருளை கொடுத்தாவது கொளல் வேண்டும் நட்பு. கொளல் வேண்டும்னா கொல்ல வேண்டும், நட்பாக்கி கொள்ள வேண்டும். குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொள்ளல் வேண்டும் நட்பு. ஐந்தாவது குறள், அழ சொல்லி அல்லது இடித்து வழக்கறியன் வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். அப்படின்னா என்னன்னா இதுல நட்புன்னு வரும். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். நட்பு, வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு தப்பு செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட உண்மையான ஃப்ரெண்ட் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்? நான் ஒண்ணு நம்ம கிட்ட இதனால ஏற்படக்கூடிய துன்பம் என்ன அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கணும். அப்படி இல்லையா நம்ம கேட்கும்படியா நல்லா கடுமையா கண்டிச்சு சொல்லணும். அப்படி யார் ஒரு நண்பர் நமக்கு எப்பவுமே நம்மளுடைய இன்பத்திலையும் துன்பத்திலையும் பங்கு கொண்டு நம்மளுடைய தவறுகளையும் திருத்துகிறானோ அவனை எப்போதுமே நம்ம நண்பர்களாக்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா சொல்றாரு. அல சொல்லி, அல சொல்லினா என்ன? நம்ம வருந்தும்படி சொல்லி, அதாவது இந்த விஷயம் பண்ணோம் அப்படின்னா இதனால நமக்கு இந்த துன்பம் வரும் அப்படின்னு நம்ம வருத்தப்படும்படி சொல்லி, அல்லது இடித்து, இடித்து அப்படின்னா என்னது? கடிந்து, நம்ம கடுமையா சொல்றது. இப்படி பண்ணா அது தப்பு அப்படிங்கிறது கண்டிச்சு சொல்றது. ஒண்ணு நமக்கு புரிய வைக்கணும், புரிய முடியல அப்படின்னா அடிச்சுதான் அவங்கள திருத்தணும். இப்படி நம்ம பண்ணக்கூடிய அந்த வழக்கரிய அப்படின்னா உலக நடையை அறிவதற்கு வல்லார் நட்பு, வல்லவரின் நட்பினையே ஆய்ந்து கொள்ள வேண்டும். அலச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல். ஆறாவது குறள், கேட்டினும் உண்டோர் உறுதி கிளனரை நீட்டி அளப்பதோர் கோல். இப்ப நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போதுதான் நம்ம கூட இருக்கவங்களோட உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதனால நமக்கு ஏற்படக்கூடிய அந்த துன்பம் அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். எதுக்காக அது நல்ல விஷயம்? ஏன்னா அந்த துன்பம் தான் என்னது, அது ஒரு அளவுகோல் மாதிரி நம்ம நண்பர்களை அளந்து காட்டுறதுக்கு. நம்ம கூட இருக்காங்களா, நம்ம விட்டு போறாங்களா அப்படிங்கிற ஒரு காட்டக்கூடிய அந்த அளவுகோல் தான் நமக்கு ஏற்படுகின்ற துன்பமானது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. கேட்டினும் உண்டோர் உறுதி கிளனரை. கேட்டினும் உண்டோர் உறுதி கிளனரை அப்படின்னா நமக்கு கெடுதல் உண்டாவது அப்படிங்கிறது ஒரு வகையான நல்ல விஷயம்தான். ஏன்னா அதுதான் என்னது, கிளைநரை. இங்க கிளைநரை அப்படின்னா நண்பரை, நண்பரின் உறவை நீட்டி அளப்பதோர் கோல். நண்பரோட உறவை அளந்து அறியும் அளவுகோலாக அந்த துன்பம் விளங்கும்.
கேட்டினும் உண்டோர் உறுதி கிளனரை நீட்டி அளப்பதோர் கோல். ஏழாவது குறள், ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஓரியி விடல். முதல் குறள் என்ன சொன்னாரு? நம்ம அறியாமையால அவங்க யாருன்னே தெரியாம ஒருத்தங்களை நண்பரா ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்களோட குணநலங்கள் நமக்கு தெரிய வருது அப்படின்னா, நட்பை மெயின்டைன் பண்றவங்களுக்கு அந்த நட்பை வந்து கைவிட முடியறது இல்லை அப்படின்னு முதல் குறள்ல சொன்னாரு. இந்த குறள்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படி அவங்களோட குணநலங்களை நம்ம தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தெரிஞ்ச அந்த நிமிஷத்துல அவங்கள வந்து நம்ம கைவிட்டுறணும், அதுதான் நமக்கு ஊதியம் ஆதாயத்தை தரும் அப்படின்னு சொல்றாரு. ஊதியம் என்பது, ஊதியம்னா ஆதாயம் என்பது ஒருவருக்கு பேதையார், பேதையார் அப்படின்னா அறிவற்றவரோட அந்த நட்பை, ஓரி அப்படின்னா ஒழித்து விடல், தெரிந்த அந்த பொழுதே விட்டு விடுதல், அதுதான் நமக்கு ஊதியம் தருவது அப்படின்னு சொல்றாரு. ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஓரியி விடல். பேதையார் கேண்மைனா அறிவற்றவரின் நட்பை ஓரியி விடல், ஒழித்து விடல். ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையர் கேண்மை ஓரியி விடல். எட்டாவது குறள், உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. நம்ம எப்பவுமே நம்மளோட மனசுல எண்ணக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறது நல்லதாவே இருக்கணும். ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்களை நம்ம மனதார எப்பயுமே எண்ணக்கூடாது, நினைக்க கூடாது. அதே மாதிரிதான் ஏதாவது ஒரு துன்பம் வரும்போது நமக்கு உதவி செய்யாமல் நம்மை விட்டு நீங்குகின்ற நட்பை எப்பவுமே வைத்திருக்க கூடாது அப்படிங்கிறதான் வள்ளுவர் குறிப்பிடுறாரு. கரெக்டு தானே? நண்பர்கள்னா கட்டாயமா நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம கூட நிக்கணும். அந்த கஷ்டம் வர டைம்ல நம்ம விட்டு போறாங்க அப்படின்னா அவங்களோட நட்பை எப்பவுமே நம்ம வச்சிருக்க கூடாது அப்படின்னு தான் சொல்றாரு. உள்ளற்க, உள்ளற்க அப்படின்னா எண்ணாமல் இருக்க வேண்டும். எதை? உள்ளம், உள்ளம்னா ஊக்கம் குறைவதற்கு, சிறுகுவனா குறைவதற்கு அப்படின்னு அர்த்தம். கொள்ளற்கனா காரணமானவை, நம்மளுடைய ஊக்கம் குறைவதற்கு காரணமானவைகளை உள்ளற்க எண்ணாமல் இருக்க வேண்டும். அல்லற்க, அல்லற்கனா என்னது? துன்பம் வரும்போது, அல்னா துன்பம் தானே, துன்பம் வரும்போது ஆற்றறுப்பார் அப்படின்னா கைவிடுபவரோட நட்பை கொள்ளாதிருத்தல் வேண்டும். உள்ளற்க உள்ளம் செருகுவ கொள்ளற்க அல்லற்க ஆற்றறுப்பார் நட்பு. ஒன்பதாவது குறள், கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளன் சுடும். நம்ம கஷ்டப்பட்ட காலத்துல நம்ம கூட நண்பர்கள் இல்லாம போறது அப்படிங்கிறது நம்ம சாகிற காலத்துல நினைச்சா கூட நம்மளோட மனசு அந்த அளவுக்கு வேதனை அடையும் அப்படின்னு சொல்றாரு.
நம்ம நல்லா இருக்கும் போது நம்ம கூட இருந்துட்டு நம்ம எதுவுமே இல்லாம நிற்கும் போது நமக்கு எந்த உதவியுமே செய்யாம நம்மளை விட்டு போறாங்க அப்படின்னா அந்த தருணத்துல நம்மளோட மன வேதனை அப்படிங்கிறது யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாத ஒன்று. அந்த தருணத்தை நம்ம சாகிற நிலைமையில யோசிச்சு பார்த்தா கூட நம்ம மனம் வந்து அதே வேதனையோட அந்த விட்டு போன அந்த சுச்சுவேஷன்ல என்ன வேதனை இருக்குமோ அதே வேதனை அப்பயும் இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. கெடுங்காலை அப்படின்னா கெடுகின்ற காலத்தில், நம்ம கஷ்டப்படுற காலத்துல கைவிடுவரோட அந்த நட்பை அடுங்காலை, அடுங்காலை அப்படின்னா சாகிற காலத்தில், உள்ளினும் நினைத்தாலும் உள்ளம் சுடும், நம்மளோட மனம் வேதனை அடையும். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். 10வது குறள், மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றைத்தும் ஒருவுக ஒப்பில்லார் நட்பு. கடைசி குறள் அவர் என்ன சொல்லியிருக்காரு? நம்ம குற்றம் இல்லாத அந்த நல்லோர நட்பை தான் வச்சுக்கணும். நம்மளை விட கீழானவர்களின் நட்பை எதை கொடுத்தாவது நம்ம விட்டு விடுதல் வேண்டும். கீழோர் அப்படின்னா அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களில் கீழ்த்தனமாக நடந்து கொள்பவர்களை தான் கீழோர் அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட அந்த கீழோரின் நட்பை நம்ம எதை கொடுத்தாவது அந்த நட்பை வந்து கைவிட்டுறணும் அப்படின்னு சொல்றாரு. மருவுக மாசற்றார் கேண்மை, மருவுக அப்படின்னா கொள்க அப்படின்னு அர்த்தம். கொள்க மாசற்றார் கேண்மை, மாசற்றார் கேண்மைனா குற்றம் இல்லாதவரின் நட்பை கொள்க. ஒன்றீத்தும் அப்படின்னா ஒன்றை கொடுத்தாவது, ஒருவுக, ஒருவுகனா விடுக. ஒப்பில்லார் நட்பு, ஒப்பில்லார்னா பொருந்துதல் இல்லாதார் நட்பு, நம்ம கூட கொஞ்சம் கூட ஒத்து போகல, அப்படிப்பட்ட ஒரு நட்பை நம்ம எதை கொடுத்தாவது விடுக, ஒருவுகனா விடுக அப்படின்னு சொல்றாரு. மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றைத்தும் ஒருவுக ஒப்பில்லார் நட்பு. இப்ப நட்பாராய்தல்ல வள்ளுவர் எவ்வளவு அழகா நட்பை நம்ம எப்படி சூஸ் பண்ணணும், நண்பர்கள்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நமக்கு அழகா சொல்லியிருக்காரு. அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம ஒவ்வொரு அதிகாரமா பார்க்கலாம். இன்னும் 2-3 அதிகாரம் தான் நமக்கு இருக்கு, அதோட சிலபஸ் முடிஞ்சிரும். அடுத்து நம்ம 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கிற திருக்குறளை நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். ஸோ இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.